வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மீன ராசியை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஏன்னா நீங்க தமிழ்லைனை பார்த்திருப்பீங்க, மீன ராசிக்கு கரையை கடக்கும் முன் சுனாமி வருதே, எதிர்நீச்சல் போட தயாராகும் மீன். அதாவது நம்ம எவ்வளோ போராடி கரையை கடக்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளை தெரியாமலே, நமக்கு தெரியாமலே ஒரு சுனாமி வரும், ஒரு பிரச்சனை வரும். அதான் சுனாமின்னு கொடுத்துருக்கு. அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க காக்கப்பட வேண்டும். எல்லாருக்குமே பிரச்சனை வரும். ஆனா கண்ணுக்கு முன்னாடி ஒரு ராசியை வச்சு அதுல நடக்கக்கூடிய கிரகங்களை வச்சு கோச்சாரத்தை வச்சு நம்ம வந்து முன்கூட்டியே உங்களுக்கு தகவல் சொல்றோம். இந்த மீனராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானமா கவனமாக எந்த விஷயத்தை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்தெந்த விஷயத்தில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்தால் கண்டிப்பாக காரியத்தில் வெற்றி பெறலாம். அவசரப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை நீங்க வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப மீனராசிக்கு நீங்க மீனராசி அன்பர்களை பார்த்தா ஒரு புலம்பல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மீனராசி அன்பர்களுக்கு இப்ப சனி பகவானின் ஏழரை சனி காலம் இப்ப போயிட்டு இருக்கு, சரிங்களா? சரி, சனி பகவானுடைய ஏழரை சனி காலம் ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலும் ராகு கேது அப்படிங்கிற ஒரு சர்ப்ப கிரகமும் உங்களுடைய ராசியிலே ராகு பகவானும் உங்களுக்கு ஏழாம் இடத்திலே கேது பகவானும் உங்களுக்கு வந்து இப்போ கோச்சாரத்துல இருக்காங்க. இந்த காலகட்டத்துல ரெண்டு பக்கமும், அதாவது உங்களுக்கு எப்படின்னா நல்ல நிம்மதியா தூங்குற நேரத்துல இந்த குழாய் இருக்கு இல்லையா, திருவிழா காலங்கள்ல வந்து குழாய் வெகு சீக்கிரத்திலேயே பாட ஆரம்பிக்கும். நாலு மணிக்கெல்லாம் ரெக்கார்டை போட்டுருவாங்க. அப்போ ஒரு கோ விதமான டென்ஷன் வரும். ரெண்டு காது பக்கத்துல அந்த குழாயை வச்சு கத்த விட்டா எப்படி இருக்கும்? இருபத்தி நாலு மணி நேரமும். அப்போ பிரச்சனை உங்களுக்கு இருக்கு, அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு எந்த வழியை தேர்ந்தெடுப்பது, எந்த வழியை தேர்ந்தெடு எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரி, மீனராசிக்கு முன்கோபம் கொஞ்சம் இருக்கும். ஏன் இந்த முன்கோபம் இருக்கு அப்படின்னா தான்கிற கர்வமும் கொஞ்சம் இருக்கும். இப்போ அதை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறணும். அப்படி இருந்தால் நீங்க உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுத்துக்கிறீங்க.
ஏழரை சனி காலம். இந்த ஏழரை சனி காலங்கள்ல பிரச்சனை எப்படி வரும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்க மூக்க நுழைக்க கூடாது. சொல்லுவாங்க இல்லையா, யாரோ பிரச்சனை அது தானா சரியாயிரும், நீ போய் தீர்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க போனால் அந்த பிரச்சனைக்கு முக்கிய புள்ளி காரணமாக நீங்க மாறி விடுவீங்க. அதால உங்களுக்கு தலைவலி வரும், அதால உங்களுக்கு பிரஷர் ஏற்படும், உங்க வேலையை நீங்க சரியா செய்ய முடியாத அளவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயமாக, இந்த ஏழரை சனி காலத்துல யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்காகவும் பொறுப்பு ஏத்து எந்த ஒரு காரியத்தையும் நீங்க முன்னின்று செய்யக்கூடாது. ஆஹ் இப்ப வந்து ஒருத்தர் வந்து இடம் பிடிக்கிறாங்க, இந்த இடம் நான் அவர் சொல்றதை வச்சு உங்களுக்கு பழக்க வழக்கத்தை வச்சு நான் பொறுப்பேற்றுக்கிறேங்க, ஆஹ் இதை நீங்க பண்ணுங்க, அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் வரும், அதுக்கு காரணமே நீங்க தான் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு தேவையா? இந்த காலகட்டத்திலே உங்கள் வேலை என்ன, உங்கள் கடமை என்ன, அதை நீங்க சரியாக செய்ய வேண்டும். இப்போ இந்த ஏழரை ஒரு பக்கம் உங்களுக்கு எப்படியாவது ஏதாவது ரூட்ல வரும். இந்த பொதுவா இருக்கிற இடத்துல நாலு பேர் பேசுறதுக்கு நீங்க எந்த பேச்சும் பேசிக்கிறாரு. எதை பத்தி பேசுவாங்க? ஏதாவது ஒரு விஷயத்தை, இந்த டீ கடையில போனா தேவையில்லாத பேச்சு தான் பேசுவாங்க. பேப்பரை படிச்சோன்னா அதுல ஏதாவது ஒண்ணு இருக்கும், அதை ஒருத்தர் பேச, அதை ஒருத்தர் மறுக்க, இந்த கட்சியை பத்தி பேசுறது, இதெல்லாம் வேண்டாம். பொது விஷயத்தை நீங்க யாராவது உங்ககிட்ட வந்து பேச வந்தா நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க மீனராசி அன்பர்களே, நீங்க ஆணாக இருங்க பெண்ணாக இருங்க, நான் சொல்ல வேண்டிய விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான விஷயம். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா மீனராசி அன்பர்களே பாதிப்புக்குள்ளாகாமல் நீங்கள் கரையை கடக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன். இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட ஒருத்தர் வந்து அப்பா ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்டா நீங்க நீங்க செய்ய வேண்டிய விஷயம் இந்த பாருப்பா, நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன பத்தியா இல்ல வேற ஏதாவது யாரை பத்தி சொல்ல போற அப்படின்னு கேளுங்க. இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் முருகனை பத்தி பேசணும், தேவையில்லாத விஷயம் தானே. என்னை பத்தி ஏதாவது விஷயம் இருக்கு அப்படின்னா நீ என்கிட்ட பேசப்பா, மத்தவங்க கதையை பேச வேணாம், மத்தவங்க விஷயத்த நம்ம சொல்ல வேணாம். நீங்க ஏதாவது பேசி நீங்க ஏதாவது சொல்லி அவனுக்கு பிடிக்காதவன் உங்களை பார்த்து எப்படி பகை ஏற்படும் பாருங்க. அவன் உங்களை பார்த்து இவன் நம்மளுடைய எதிரியோட பேசுறான், நமக்கு ஏதோ போட்டு கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு நீங்க பலிகிடாவாக வேண்டியதாக இருக்கும். ஒதுங்கி நின்று உங்கள் வேலையை கவனித்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். மீன ராசிக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது சனி பகவானுடைய பெயர்ச்சி வரும் வரைக்கும் ரொம்ப கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இப்ப ராகு மீன ராசிக்கு ராகு உட்கார்ந்துருக்காரு, பிரஷர் டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும், ஃபீடா இருக்கும், ஓய்வு எடுக்க முடியாது, வேலை போயிடும்.
எப்படி நீங்க ஒரு வேலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வேலை மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இல்லை நல்லா வேலை பார்த்துட்டு நேரத்துல ப்ரெஷர் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், தூக்கம் இல்லாத நிலைக்கு உருவாகக்கூடிய தன்மையும் இது உருவாக்கும். ஒரு பய உணர்வு ஏற்படும், உடல் ரீதியாக பய உணர்வு ஏற்படும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மீன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கார். சரி, கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். நீங்க திருமணம் ஆனவராக இருந்தால், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை உருவாக்கிக்கிறங்க. ஏன்னா கேது என்ன செய்யும் அப்படின்னா தேவையில்லாத சஞ்சலத்தை உருவாக்கும். இந்த உணவு சாப்பிடும் போது பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த நீங்க நல்ல கவனத்துல வச்சுக்கிறோன்னா சாப்பிடும்போது போன் வந்தா எடுக்காதீங்க, உங்களை நிம்மதியை சாப்பிட விடாது. நல்ல தூக்கம் வருதா போனை சைலண்ட்ல போட்டு உணர்ந்து தூங்கிருங்க. தூக்கம் நல்லா வரல போன் வந்தாலும் கண்டிப்பா உங்களால தூங்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை தான் கண்டிப்பா அந்த போன்ல வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி உங்களை குழப்புறதுக்காக அந்த போன் வரும். இது கேது செய்யும். அப்ப என்ன ஆகும், குடும்பத்துல ஏதாவது அவங்க ஏதாவது சொல்லப்போ அந்த கோபத்தை குடும்பத்துல காட்ட இந்த பிரச்சனைகள் அடிக்கடி உங்களுக்கு வந்து மறையும். அதே போல இந்த ராகு உங்களுடைய சாரத்தில் இருக்கிறதுனால வெளி உணவுகள் ஆஹ் எண்ணெய், ஏன்னா இப்போ எந்த எண்ணெயில சமைக்கிறான்னு கூட தெரியாது இல்லையா? வெளி உணவுகள் எடுத்துக்கிற போது கொஞ்சம் கவனமா சாப்பிடுங்க. அதிகமான எண்ணெய் பொருள் உணவு சாப்பிட வேணாம். ஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உடல் வந்து பலமா இருந்த உடல் கொஞ்சம் பலவீனமாகும், சோர்வு உண்டாகும். உடம்புல சிலருக்கு வந்து சரும பிரச்சனை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பயப்பட தேவையில்லை. நீங்க அப்படி ஏதாவது அறிகுறி இருந்துச்சு அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட போய் ஒரு ஆலோசனை பண்ணிட்டு ஒரு டம்ளர் வேப்பலைச்சாறு குடிச்சு பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஏழரை சனி காலத்துல சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை இல்ல மாதத்துல உங்களுடைய நட்சத்திரம் வரும் நாள்லையாவது இல்ல மாசத்துல ஒரு சனிக்கிழமையாவது கருப்பு கலர் இல்ல நீல கலர் கருநீல கலர் வஸ்திரம் வாங்கிக்கிறங்க. எள்ளு சாதம் நீங்களே ரெடி முடிஞ்சா ரெடி பண்ண முடிஞ்சா நீங்க உங்க வீட்டுல ஆத்துல ரெடி பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா அந்த கடையில வந்து கருப்பு எள்ளு உருண்டை மிட்டாய் விற்கும், அது ஒரு பாக்கெட் வாங்கிக்கிறங்க. சங்குப்பூ நீலப்பூன்னு பூக்கடையில இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா எதுனா ஒரு வாசனையான பூ வாங்கிட்டு சனி பகவானுக்கு சனிக்கிழமையில சனி பகவானுக்கு மாலை ஆறு மணிக்கு மேல, நான் சொல்ற டயத்தை பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேல மீனராசிக்கு தான் சொல்றேன். நீங்க அந்த வஸ்திரத்தை சனி பகவானுக்கு சாத்தி அந்த வாசனையான மலரை அவருக்கு சாத்திட்டு அந்த எள்ளு மிட்டாயை நிவேதானம் பண்ணி வர்ற வாழ்க்கை உங்க கையால அந்த மிட்டாயை விநியோகம் பண்ணுங்க.
அதே போல யார் அப்படின்னா ஊனமுற்றவர்களுக்கு உணவளிங்க. சாப்பாடு பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அவங்க உடுத்திருக்கக்கூடிய உடை அழுக்கா இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட வசதி இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு புது துணி வாங்கி கொடுங்க. துப்புரவு பணியாளர்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவங்க ரொம்ப குப்பையெல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க கால் அடி காலணி செருப்பு வாங்கி கொடுங்க. காலுக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு வஸ்திரம் உடை வாங்கி கொடுங்க. முடியல, என்னால வசதி இல்லை, என்னால செய்யறதுக்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா பச்சரிசி எல்லார் வீட்லயுமே கிடைக்கும், ரேச அரிசியே நமக்கு பொதுவானது. அந்த அரிசி ஒரு புடி எடுத்து வெள்ளிக்கிழமை இரவு ஊற வச்சிருங்க தண்ணியில. சனிக்கிழமை காலையில அந்த மதியத்துக்குள்ள எங்கேயாவது ஒரு மரம் தூர பக்கத்துல பார்த்து எறும்பு வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அந்த இடத்துல நீங்க போட்டீங்க அப்படின்னா அது எறும்பு எடுத்துட்டு போயிடும். அதுவும் ஒரு அன்னதானம் கொடுத்ததுக்கான சமம் தான். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் கொஞ்சம் கிரக நிலை ஜாதகமாக இல்லை. இதை நீங்கள் மனதில் வைத்து கொண்டு நிதானமாக முன்ன இருந்த ஃபீல்ட்லேயே நீங்க இயங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவுத்தி விட்டுரும். தொழிலா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையோடு நிதானமாக செயல்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பேச போறோம், சொல்ல போறோம், செய்ய போறோம் அப்படின்னா அது ஒரு முறைக்கு இருமுறை நீங்க அதை வந்து ஆலோசனை பண்ணுங்க, இது சரியா இருக்குமானும் அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து பயன்படுத்துங்க. வழிமுறைகளை பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு மீனராசிக்கு குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடும், குருஸ்தலமாக இருந்தால் அந்த ஸ்தலத்துக்கு போனால் ஜீவ சமாதி எங்கே இருக்கோ அந்த தெய்வங்களை வழிபடுங்க. ஜீவசமாதி ஆனவங்களுடைய முத்தி பெற்றவங்களுடைய அந்த ஜீவ சமாதியில போய் வியாழக்கிழமை தோறும் சற்று ஒரு மணி நேரமாவது உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. வாழைப்பழம் அந்த மாதிரி எடுத்துக்க போனா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போங்க, பழங்கள் வாங்கிட்டு போங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு அதை நீங்க விநியோகம் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக மீனராசிக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நீங்கள் கரையை கடக்க நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு சுனாமி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்நீச்சல் போட்டுக்கொள்ள ரெடியா இருங்க. பரிகாரங்களை, அதாவது நான் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கும் போது எப்படிப்பட்ட வேகமான சுனாமி வந்தாலும் நீங்கள் உங்கள் கரையை கடந்து வெற்றி காண்பீர்கள் என்று இந்த வீடியோ நான் பதிவு செய்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். உங்களை விடைபெற்றுக் கொள்கிறேன். ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர்.